பேரன்பு மிக்க பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, மற்றும் இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் மேடை மெல்லிசை சங்கத்தை சார்ந்த அனைத்து என் உயிரிலும் மேலான என் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும், மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கும், என் குருநாதனன் என்னை இந்த மேடையில் நிற்க வச்சு இந்த அளவுக்கு பேச வைக்கிறதுக்கும் நான் வந்து கடமைப்பட்டது யாருக்குன்னா விஸ்வநாத ராமமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு தான். அவங்களால் வளர்க்கப்பட்டு அவங்களால இன்றைக்கி நான் அவங்க மேடையில் நிற்கிறேன்னா அவர் போட்ட பிச்சை தான் நான் இன்றைக்கி வந்து சங்கர் கணேஷா மேடையில் இருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் மேடையில், அதுவும் விஸ்வநாதன் வந்து என்னை பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார், அவர் மகன் மாதிரி என்னை பார்த்துருந்தார். சவுந்தரராஜனை வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி அண்ணனே மறக்கக்கூடாது அவர் லைஃப்பில். ஏன்னா அவர் வந்து அவரை மாற்றி பாட வச்சதே விஸ்வநாத ராமமூர்த்தி அண்ணன் அவர்கள் தான். முதல்ல பாடிட்டு தான் இருந்தார், புகழேந்திரன் தப்பாக நினைக்கக்கூடாது. பட் அவரை வந்து ஈஸியான மெத்தடில் பாமரர்களுக்கு முடிகிற மாதிரி நல்ல மெலோடியாக பாட வச்ச பெருமை விஸ்வநாத ராமமூர்த்தி அண்ணன் தான் சேரும். பெரியவங்கெல்லாம் வேணும். குருநாதர் வேறு மேடையில் இருக்காரு, இந்த பக்கம் இவர் என்ன பார்த்துருக்காரு, சுசீலாம்மா பார்த்துருக்காங்க, அதனால் பேச வர மாட்டேங்குது. அதனால் சவுந்தரராஜனை நல்லா அவர் துணைவியாரோடு சேர்ந்து சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் வாழ. ஏன்னா நான் பேசினா நல்லா இருக்காது, குரு குருக்கு மிஞ்சி சிஷ்யன் மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டார் அண்ணன், டேய் ஏதாவது பேசுனேன் உன்னை ப பல்லகெல்லாம் உடச்சிடுவேன்ட்டார் பாருங்க. அதுதான், அதனால தான் வர மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க ஜெயச்சந்திரன்லாம். ஒன்றும் இல்லைண்ணே, நான் பேசலை, உங்களை வாழ்த்துடுறேன். நல்லா அண்ணனும் அவர்கள் துணைவியாரும் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் தீர்க்க ஆயுசோடும் தீர்க்க சுமங்கலியா பூவும் பொட்டோடும் மகாலட்சுமி அவங்களும் அண்ணன் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் தீர்க்க ஆயுசோடும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் வணங்குற என்னை பற்றி எல்லம்மா தாய், தந்தை செல்வம் கோபால், அன்பு சகோதரி சுந்தரம்மா தாய், குரு பகவான், தட்சிணாமூர்த்தி பகவான், ராகவேந்திர சாமி, புட்டபர்த்தி சாய்பாபா, மேல்மருவத்தூர் அடிகளார் சாமி, விநாயக பெருமாள், முருகர், திருச்செந்தூர் முருகர், பெரியாண்டவர், பெருமாள், நாகூராண்டவர், ஐயப்பா தெய்வம், திருவண்ணாமலை ஈஸ்வரர், மகாலிங்கபுர ஈஸ்வரர், ஆதி ஐயப்பா, ஆஞ்சநேய பிரபு, கருமாரியம்மா தாய், புவனேஸ்வரி தாய், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தாய், மாங்காட்டு காமாட்சியம்மா தாய், சந்தோஷ மாதா தாய், பெரிய பாலை தாய், காளியாம்பிகை தாய், மதுரகாளி தாய், சமயபுரத்து மாரியம்மா, பாம்பே மகாலட்சுமி, மும்பையம்மா, வேளாங்கண்ணி மாதா தாய், ஆண்டவர் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், சூரிய பகவான், வெக்காளியம்மா தாய், மலையனூர் தாய், கருமாரியம்மா தாய், மூகாம்பிகை தாய், புவனேஸ்வரி தாய், புத்தம்மா தாய், பிரத்திங்கா தேவி தாய், கிருஷ்ண பரமாத்மா, நாராயணா, பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, வள்ளி தேவ சேன சமேத சுப்பிரமணிய சாமி, என் குருநாதர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அண்ணன் இருக்கிற பாடகர் எல்லாருடைய ஆசீர்வாதத்திலும் இந்த இசை கலைஞர் இவ்வளவு சிறப்பாக நடத்தின அத்தனை பேரோட ஆசீர்வாதத்திலும் அவர் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் தீர்க்காயுசோடு வாழ வேண்டும் வாழ்த்துகின்றேன்.